Hi friends, இன்றைக்கி நாம் பட்டாணி புலாவ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பட்டாணி புலாவ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஆயிலும் நெய்யும் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி, பூடு, ரெண்டு பச்சை மிளகாய் இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா ஒரு கொத்து மல்லி புதினா சேர்த்துக்கலாம். மல்லி புதினா சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பட்டாணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நாம் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா குக்கரை விசில் போட்டு மூடி வைங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விசில் இறங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜிஆர் கிட்ஸ் அஃபிஷியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.